ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் விதியை பற்றி உன் அன்னை சொல்ல வந்தேன். இத்தனை நாள் உன்னை அழுக வைத்து பார்த்தார்கள் அனைவருமே. இனிமேற்கொண்டு நீ சிரிப்பதை பார்க்க வேண்டும் என்று உன் விதியை நான் மாற்ற இருக்கிறேன். அதற்கு இந்த நாள்தான் ஆரம்பம் என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடந்ததற்கு அளவில்லாமல் போய்விட்டது. எவருக்கும் உன்னுடைய வேதனை வந்துவிடக் கூடாது என்று நீ நினைத்து கண் கலங்கும்படியான காரியங்கள் அனைத்தும் நடந்துவிட்டது. மனிதர்கள் மட்டுமல்லாமல் கெட்ட தீய ஆத்மாக்களும் கூட உனக்கு கெடுதல் நினைத்து கொண்டு அதனுடைய காரியங்களையும் அதன் சாதித்து கொண்டது. இதிலிருந்து முழுமையான விடிவு காலம் இன்றிலிருந்து தொடக்கம். அந்த தொடக்கத்தின் விளைவை இன்று உன் கண்களால் உன் இல்லத்திற்குள் காணத்தான் போகிறாய். ஆனால் விதி எப்படி விளையாடுகிறது தெரியுமா? ஒருவரின் கண்ணில் ஆரம்பமாகும் அந்த நிலையில் இருந்து உன்னுடைய சந்தோஷம் தொடங்க வேண்டும் என்று விதி முடிவெடுத்திருக்கிறது. விதியை மாற்ற இங்கு எவராலும் முடியாது. விதி என்பது ஒருவரின் கர்மாவை பொறுத்து அவரின் விதி விதிக்கப்படும். அப்படி விதிக்கப்பட்ட உன் விதிதான் இப்பொழுது இவர்களின் கண்ணீரில் ஆரம்பமாகும். உன் சந்தோஷம் இதை தடையில்லாமல் உனக்கு இன்று கிடைத்தே தீரும். யாருடைய அழுகையின் ஆரம்பம் என் சந்தோஷத்திற்கு ஆரம்பம் தாயே என்று கேட்கிறாயா? ஆம் குழந்தையே, அதுதான் விதி என்றால் எவராலும் மாற்ற முடியாது. அந்த அழுகையின் குரல் யாருக்கு சொந்தமானது தெரியுமா? உனக்கு தீய வினைகளை கொடுத்து உன் இல்லத்திற்குள் கெட்ட ஆத்மாக்களை அனுப்பி வைத்து உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்களின் கண்ணீர் சத்தம் இன்று உனக்கு கேட்ட பிறகுதான் உன் வாழ்க்கையின் நல்லதுகள் உனக்கு தொடக்கமாகும். தடைகள் இன்றி நீ இதை பெற்றுக்கொண்டு இன்றிலிருந்து உன் வாழ்க்கையை தொடங்கு. இனி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க எவரும் இங்கே தயாராக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் நடப்பவை அத்தனை பேருக்கும் பார்க்க போகிறார்கள். உன்னை கண்ணீர் வடிக்க வைத்தவன் எந்த நாளைக்கு, அதாவது உன்னை கண்ணீர் வடிக்க வைத்தவன் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டான் என்பதை அத்தனை பேரும் இங்கு உணர்ந்து விடுவார்கள். உனக்கு யாராலும் இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ சுமூகமாக நடத்துவாய். உன் எண்ணத்தை என்றும் தூய்மையாக வைத்துக்கொள். எண்ணம் போல வாழ்க்கை என்பதை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.